என் தங்கப்பிள்ளையே, ஏகாதசியினுடைய இந்த வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் இல்லத்தில் வசிக்கின்ற இந்த வராகி உன்னோடு தனிமையில் பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னவென்று கேட்டால் நீ நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாய். அம்மா சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ பேரானந்தம் கொள்வாய். எல்லோரிடமும் அவ்வளவு எளிதில் நான் பேசிவிட எண்ணுவது கிடையாது. எல்லோரிடத்திலும் இது போன்ற செய்தியை நான் சொல்லிவிட வேண்டும் என்று நினைப்பதும் கிடையாது. நான் ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்லிவிட நினைக்கிறேன், ஒரு விஷயத்தை உன்னிடம் நான் வெளிப்படுத்த நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் இந்த தாயின் அன்பை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி உன்னை தேடி இது போன்ற நாட்களில் வரும் பொழுது என்னை தவிர்க்காமல் நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் இத்தனை சந்தர்ப்பங்களும் உனக்கு என்ன கொடுத்தது என்று எண்ணி பதறுவதை விட உனக்கு கிடைத்திட்ட எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு கொடுத்திட்ட உண்மைகள் இனி உன்னை எப்பொழுதும் நம்பிக்கைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்கி உனக்கு வேண்டிய அதிசயங்களை எல்லாம் எப்பொழுதும் உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்க நினைப்பவள். நல்ல நாளில் உன் முன்னால் படுகிறேன் என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை பேரானந்தம் கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள். தெய்வம் உன்னை இது போன்ற ரூபங்களில் தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக அதற்குள் இருக்கின்ற காரணங்கள் என்ன தெரியுமா? உன்னுடைய மனதை பக்குவப்படுத்த மட்டுமல்ல, தேவையில்லாத எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உனக்குள் வைத்திருக்காமல் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் தான் என்பதனை புரிந்து கொள். உனக்கு வேண்டியபடி எல்லா உண்மைகளையும் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்வதற்கும் தான் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான பதிலை கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை எல்லாவற்றிலும் உனக்கு நிலையான ஒரு புரிதலை கொடுக்க வேண்டும். என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் நீ யோசிக்கும் வேளையில் எல்லாமும் என்னுடைய அருளால் உனக்கு சரியாக நடக்கிறது என்று நான் அங்கு நின்று உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்வேன். என் பிள்ளையே, சதா சர்வகாலமும் நீ தெய்வத்தை மட்டுமே தன் வாழ்க்கைக்கு கதியென்று நம்பி இருக்கும் பொழுது அவர்களின் பாதத்தை சரணடைந்திருக்கும் பொழுது இது போன்ற நல்ல நாட்களில் உன்னை தேடி வராமல் இருக்க முடியுமா? நீ யோசிப்பது எல்லாமுமே உனக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் தெய்வத்தின் மீது சரியாக இருக்கும் பொழுது நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் பொழுது எல்லாமுமே இந்த வாழ்க்கையாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எல்லா விஷயங்களும் உனக்கானதாக மாற்றத்தை கண்டு வருவதை நிச்சயமாக என்னவென்று என் பிள்ளையினால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றிலும் இருந்து நீ அடுத்தடுத்த நிலைக்கு கடந்து சென்று கொண்டிருக்கின்றாய். அடுத்தடுத்த மாற்றங்களை என்னவென்று நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் இனி உனக்கான அதிசயங்களை சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? இந்த வராகி நினைத்தது போல உனக்கு எல்லாவற்றிலும் நீ விரும்பிய ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிர்ஷ்டத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உனக்கு நான் சொல்ல வருகின்ற அத்தனை நன்மைகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் எல்லாமும் உன்னை சுற்றி வருகிறது என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் நாம் படாத கஷ்டங்களை எல்லாம் பட்டு மிகுந்த வேதனைக்கு ஆளாகி நாம் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை எல்லாவற்றையுமே நீ சரியாக உணர்ந்து விட்டால் போதும். எல்லா விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நான் அத்தனை மாற்றங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உணர்த்தி சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள். எதுவெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தி இருந்தாலும், எதுவெல்லாம் உன்னை துன்பப்படுத்தி இருந்தாலும், இந்த சோதனைகளினால் நீ காயம் கண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மையை நான் நிச்சயமாக எடுத்துச் சொல்வேன் என்பதுதான் உண்மை. வராகி உன் இல்லத்தில் இருக்கிறாள் என்று சொல்வதே உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கைதானே. இந்த வராகி உன்னோடு இருக்கிறாள், உன் வாழ்க்கையாக மாறுகிறாள் என்பது உனக்கு கிடைத்திட்ட மிகப்பெரிய வெற்றிதானே. அதனால் எதையுமே யோசித்தும் எதையுமே எண்ணியும் என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நான் இருந்து நடத்துகின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கானவற்றை நீ எங்கும் தவறவிடாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
ஒரு முறை நீ இதையெல்லாம் விட்டுவிட்டாயானால் அதன் பிறகு மீண்டும் உனக்கு வந்து சேர்வதும் உன்னை தேடி வருவதும் கடினமான விஷயமாக மாறிவிடும். எல்லாமுமாக நீ யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ உண்மைகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையை உன் வசமாக மாற்றி இருக்கிறது. இதுவெல்லாமும் உனக்கு புரிந்து கொள்ளும் நேரம். இதுவெல்லாமும் உனக்கு தெரிந்து கொள்ளும் நேரம். இனி அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு நிச்சயமாக நடத்தி தரப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, காயங்களை கண்ட வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு சந்தோஷங்களையும் என்னவென்று காண்பித்து கொடுக்க வேண்டும். காயங்களை கண்ட வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றியையும் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எதையுமே யோசித்து முடிக்கும் நேரம் உனக்கு வேண்டியவை அத்தனையும் சரியாக கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நீ விரும்புகின்ற எல்லாமும் உனக்கு நிறைவாக இருப்பதை என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். வராகி இந்த வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் இல்லத்தில் கால் தடம் பதித்திருக்கிறேன் என்றால் இதைவிட சந்தோஷம் உனக்கு வேறென்ன இருக்கப் போகின்றது? இதைவிட மகிழ்ச்சி உனக்கு வேறென்ன கிடைக்கப் போகின்றது? இத்தனையும் தாண்டி என் பிள்ளை உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள முடிவு செய்து விட்டால் வராகி உன் இல்லத்தில் இருப்பதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு நான் தனிமையில் பேச நினைப்பதற்கு காரணங்கள் உண்டு. உன்னோடு நான் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் தனிமையில் உணர நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. என் பிள்ளையே, உனக்கு இந்த தாயின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது என்பதை சுற்றி இருப்பவர்களுக்கு வயிற்றெரிச்சலை உருவாக்குகிறதல்லவா? நான் இந்த வராகி எப்படிப்பட்டவள் என்பது எல்லோரும் அறிந்த உண்மைதான். நான் என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நடத்தி உனக்கான நம்பிக்கையை உன் வசமாக உணர்த்தி எப்பொழுதும் உனக்கு தெளிவான வெற்றியை உறுதியாக கொடுப்பவள் நான் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்றாலும் ஏது நடக்க வேண்டும் என்றாலும் அத்தனையும் நான் இருந்து உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றுமே உன்னை நன்மைப்படுத்தும் நேரம். என் குழந்தை, நீ எதற்காகவும் மனம் வருந்தி நிற்கக்கூடாது. எந்த விஷயத்திற்காகவும் என் பிள்ளை நீ கண்கலங்கி நிற்கக்கூடாது. இன்றோடு உன் பிரச்சனைகளும் வேதனைகளும் உனக்கு முடிய வேண்டும். இன்றோடு நீ பட்ட கஷ்டங்களும் காயங்களும் உன்னை விட்டு விலக வேண்டும். இதுவெல்லாம் சுற்றி இருப்பவர்களுக்கு தெரிந்தால் இன்னமும் உன்னை பார்த்து பொறாமைப்படத்தான் செய்வார்கள் அல்லவா? இந்த பொறாமை எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானவற்றை நான் எப்பொழுதும் உன் முன்னால் வெட்ட வெளிச்சமாக காண்பித்து விடுவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நான் நிச்சயமாக வெளிப்படுத்தி விடுவேன். இன்றோடு என் பிள்ளை நீ உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை வேறறுக்க வேண்டும். இன்று ஏகாதசியினுடைய வெள்ளிக்கிழமை நாள். இந்த நாள் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நாள். பெருமாளின் ஆசிகளோடு உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் அத்தனையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய நாள். நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாமுமே உனக்கு ஈடேறக்கூடிய நாள். நீ தொலைத்ததை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய நாள். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உனக்கு சரி செய்யக்கூடிய நாள். என் பிள்ளை, கலங்கியது எல்லாம் போதும். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நாள். இன்று இந்த விடியல் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உனக்கு காண்பித்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இனி என்னவாக இந்த வாழ்க்கை என் பிள்ளைக்கு மாறப்போகிறது என்பதனையும் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லக்கூடிய நாள். சட்டென்று ஒரு நொடியில் மனமுடைந்து விடாமல் இனி ஒவ்வொன்றையும் எதிர்கொண்டு வாழ என் பிள்ளை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்து வாழ நீ நிச்சயமாக தெளிவு கொள்ள வேண்டும். உனக்கானவற்றை நான் உன் முன்னால் எப்பொழுதும் சரியான நேரத்தில் கொண்டு வந்து தந்து விடுவேன். நீயும் இந்த தாயை மறக்காமல் வராகியின் அன்பை உணர எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் அது போதும். அது ஒன்றே போதும். இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
வராகி என்ன எண்ணங்களோடு உன்னை தொடர்கிறாளோ, இந்த வராகி என்ன சிந்தனைகளோடு உன்னை தேடி வருகிறார்களோ, அவை அத்தனையும் உன் வாழ்க்கையில் நிறைவேறும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னை விட்டு எந்த இடத்திற்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ காயங்களை கடந்து விட்ட இந்த வாழ்க்கை இனி உனக்கு நடத்தக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை பலப்படுத்தட்டும். நீ உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தட்டும். உனக்காக உன்னை காண எப்பொழுதும் நான் ஓடோடி வந்து விடுவேன். நீ ஒரு கஷ்டம் என்று என் முன்னால் நின்றால், உனக்கு ஒரு துன்பம் என்று என் முன்னால் நின்றால், அவை எல்லாவற்றையுமே நான் உனக்கு சரிபடுத்தி கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரமும் எல்லா தருணமும் உனக்கு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. உன் முன்னால் நின்று உனக்கு வெற்றியை சொல்ல வேண்டும் என்பதுதான் உண்மை. நீ கலங்காமல் நின்று எதையும் சாதிக்க வேண்டிய குழந்தை. தயங்காமல் நின்று எதிலும் உன் நம்பிக்கையை உறுதி செய்ய வேண்டிய குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது உன்னோடு நான் வந்துவிட்ட பிறகு உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நான் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதில் உனக்கு எந்த ஒரு கலக்கமும் வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் உடனே குழம்பி விடாதே. யார் எதை சொன்னாலும் நடக்குமோ நடக்காதோ என்று சொல்லி என் பிள்ளை நீ பதறி விடாதே. இனி உனக்கு எல்லா விஷயங்களிலும் தெளிவு கிடைக்கும் பொழுது, எல்லா விஷயங்களிலும் உனக்கு புரிதல் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக இவை எல்லாவற்றிற்கும் காரணங்களை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் எதனால் நடக்கிறது என்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். யார் எதை சொல்வதாக இருந்தாலும், யார் எந்த விஷயத்தை நடத்துவதாக இருந்தாலும் கடைசி முடிவு தெய்வத்தின் அருளால் உனக்கு சாதகமாகும் என்பதனை நம்பு. ஆரம்பத்தில் தவறான பாதையை நோக்கி செல்வது போல இருந்தால் கடைசியில் அது உனக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுப்பதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். உன் வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக அது மாற்றி அமைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற வெற்றி உனக்கு உறுதியாவதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கு என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பொழுது வராகி சொல்கின்ற வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியும். அம்மா உன்னை தேடி வருவதற்கு காரணம் புரியும். இனி எந்த சூழ்நிலையிலும் நம் தாயை விட்டுவிடக்கூடாது என்ற எண்ணம் உனக்கு புரியும். உன்னை நான் எப்பொழுதுமே நம்பிக்கையோடு நல்வழிப்படுத்த நினைக்கும் இந்த நேரம் இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டு விடாதே. எந்த தருணத்தையும் என் பிள்ளை நீ யோசித்து மனம் கலங்கி விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் அதிர்ஷ்டத்தின் உச்சங்கள். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் இந்த தருணங்களை இனிமேல் நீ மறக்காதே. எந்த இடத்திலும் நீ உன்னை கைவிட்டு விட எண்ணாதே. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் இனி எப்பொழுதும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் உனக்காக நான் இருக்கும் இந்த தருணங்கள் உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தும் நேரங்கள் என்பது உனக்கு முழுமையாக தெளிவில் இருக்கட்டும். யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளை இனி எப்பொழுதும் உன் தைரியத்தை மட்டும் விட்டு விடாதே. உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ விட்டு விடாதே. உனக்கு எல்லா நிலைகளிலும் நம்பிக்கை பிறக்கட்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் சந்தோஷங்கள் உனக்கு பிறக்கட்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.